அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்க்க போகிற இந்த காணொளி யார் இந்த VIP. நம்ம இந்த தலைப்பில் நிறைய ஜாதகம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்தது டேட் ஆஃப் பர்த்து டைமு கூட கொடுக்கல. ராசியை நவாம்சம் மட்டும் வச்சு இது ஜாதகம் யாரை குறிக்குது அப்படின்னு கிரகங்களுடைய அமைப்பு பாதசாரத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சோம். இன்றைக்கி நாம் டேட் ஆஃப் பர்த்தும் டைமும் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஊர் பேர் கொடுக்கல. ஏன்னா ஊர் பேர் கொடுத்தாவே நம்ம சிலதை வந்து கண்டுபிடிக்க முடியும், ஈஸியாக கொஞ்சம் கண்டுபிடிச்சிடலாம் ஊர் பேரை வச்சு. நமக்கு அது வேண்டாம், கிரகங்களை வச்சு கட்டத்தை ராசியும் அம்சத்தையும் தசாபுத்தியும் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அமைப்பில் இது யார் இந்த VIP பார்க்கலாங்க. இவருடைய பிறந்த தேதி 28/12/1937. அப்போ இன்றைக்கி வயசு வந்து 87 முடிய போகுது. 6:30 காலையில் பிறந்திருக்கார். ஏஎம் 6:30 ரயில்வே டைமில் கொடுத்துருக்கோம். அதனால் அவருக்கு வந்து விசாக நட்சத்திரம் அன்னைக்கு, துலாம் ராசி, தனுசு லக்னம். லக்னத்திலேயே சூரியன், சுக்கிரன், புதன். ரெண்டாம் இடத்துல குரு நீச்சம், 3ல் செவ்வாய், 4ல் சனி, 6ல் கேது, 8ல் மாந்தி, 11ல் சந்திரன், 12ல் ராகு. இந்த அமைப்பில் பிறந்திருக்கிறாரு. அம்சத்தில் பாருங்கள், லக்னத்தில் லக்னம் வந்து மேசம். அந்த லக்னத்திலேயே சந்திரனும் கேதுவும், ரிஷபத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சனி, கன்னியில் புதன், துலாத்தில் ராகு, மகரத்தில் செவ்வாய், மீனத்தில் குரு மாந்தியும். விசாக நட்சத்திரம் பிறக்கும்போது அவருக்கு குரு திசை, லக்னாதிபதி திசை 14 வருஷம் 16 நாள், 14 வருஷம் 16 நாள் இருக்க பிறந்திருக்கார். இவர் ஒரு ஆண் ஜாதகம், ஆண் ஜாதகம். சரி, இவர் யாராக இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு அசம்ஷன் பண்ணணும், கண்டுபிடிக்கணும், முயற்சி பண்ணலாங்க. லக்னம் ஒரு உபய லக்னம், தனுசு லக்னம். லக்னத்திலேயே பாக்யாதிபதி 9ஆம் அதிபதி சூரியன் வந்து இருக்கிறாரு.
நல்லதுதான். 10ஆம் அதிபதி புதனும் இருக்கிறாரு. அதனால் தர்ம கர்மாதி யோகம் லக்னத்திலேயே இருக்குது. 11வது அதிபதி லாபஸ்தானாதிபதியும் அங்கேயே இருக்கிறாரு. இருந்தாலும் புதன் வந்து வக்கரம் அஸ்தமனம் அப்படிங்கிற ரெண்டு விதத்தில் கெட்டிருக்கார். புதன் 7க்கும் 10க்குமான புதன் வக்கரம் அஸ்தமனம் ஆகிய ரெண்டு இதில் கெட்டிருக்கார். புதன் நிற்கிற சாரம் சுக்கிரனுடைய சாரம். நல்லா பார்த்துக்கணுங்க, சுக்கிரனுடைய சாரம். அதனால் லக்னம் நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, லக்னாதிபதி, அதனால் இவருடைய பிறப்பு நல்லது, அருமையான பிறப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். லக்னாதிபதி நல்லா இருக்காரா? குரு குரு நிற்கிற சாரம் பாருங்கள், சூரியனுடைய சாரம். குரு பாருங்கள் மீனத்தில் அம்சத்தில், அதனால் சூரியனுடைய சாரம், சூரியனுடைய சாரம் குரு. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், நீச்சம். ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சமாகிறது சரியில்லை. அப்போ ரெண்டாம் இடத்துல நீச்சமாச்சுன்னா படிப்பு இல்லை, வருமானம் இல்லை, தனம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாருங்கள், அந்த இடத்துக்கு அதிபதி குருனுடைய வீட்டில், ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சனி குருனுடைய வீட்டில், குரு சனியினுடைய வீட்டில் பரிவர்த்தனை. அப்போ 2க்கும் 4க்குமான பரிவர்த்தனை, அருமையான பரிவர்த்தனை. அதனால் ரெண்டாம் இடத்துல குரு நல்லா இருக்கிறாரு, சனி ஆட்சியாக இருக்குது, நாலாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் குருவும் சனியும் இங்கே கெடல, அதனுடைய காரகம் பாவகம் அத்தனையும் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது 6ல் கேது, சுக்கிரனுடைய வீடு. அந்த கேதுக்கு வீடு கொடுத்தவர் தனக்கு 8ல் தனுசுல. கேது நிற்கிறது சந்திரனுடைய சாரம், 8ஆம் அதிபதி சாரம். அந்த சந்திரன் நிற்கிறது தனக்கு 6ல். அந்த அமைப்பில் கேது இருக்கிறாரு. 6ல் இருக்கிறது பரவாயில்ல, ஒரு யோகமான ஜாதகம். ஆனால் சாரம் கொடுத்தவரும் வீடு கொடுத்தவரும் சிறப்பில்லாத இதில் தான் இருக்கிறாரு. அதனால் கேதுனால ஒரு 50% 6ஆம் இடத்து கேது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது 8ஆம் இடத்துல மாந்தி. பொதுவாக 8ஆம் இடத்துல மாந்தி அப்படிங்கிறது சரியில்லை. 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைமுக வருமானம். அதே மாதிரி ஒரு கெட்ட சொல், அவலம், இடம் விட்டு மாறுறது, தொழில் மாறுறது, ஊரை விட்டு போகிறது, வெளியூர் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கார். அதனால் இவர் செய்யக்கூடிய, இவர் பேசக்கூடிய, இவர் செயல்படக்கூடிய இதில் சில அவலங்களும் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது 11ல் சந்திரன், 8ஆம் அதிபதி 11ல்.
எட்டாம் அதிபதி 11 சந்திரன் நிற்கிறது குருவனுடைய சாரம், அதான் பார்க்கணும். குரு லக்னாதிபதி, அதனால் சந்திரன் எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் இவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். 12ல் ராகு, பொதுவாகவே ராகு 12ல் இருந்து தசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இவருக்கு தசை வரல, இருந்தாலும் புத்தியிலையோ இதெல்லாம் பார்க்கும்போது வெளியூர் வெளிநாடு அந்நியர்களுடைய தொடர்பு, ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் வெளியாட்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. பிறக்கும்போது குருதசை 14 வருஷம் குருதசை தான். பிறந்த உடனே குரு பாருங்கள், குரு நிற்கிற சாரம் ஏற்கனவே பார்த்தோம், பாக்யாதிபதி சாரம் சூப்பராக இருக்கிறாரு, அருமையாக இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஆனால் குரு நீச்சம் இல்லையா, அதுக்கான பலன் இருக்கும்ல. 4ஆம் இடத்துல சனி கல்வியெல்லாம் கொடுத்துட்டார், நல்லா கல்வி கொடுத்துட்டார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனம், அம்மா ஸ்தானம். பாருங்கள், இதில் என்ன வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியது சுக்கிரன். அந்த 4ஆம் இடத்துக்கு 10ல் இருக்கிறார். அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த 4ஆம் இடத்திற்கு எங்கே இருக்கார் பாருங்கள், 8ல். அதனால் அம்மாவுடைய அரவணைப்பு சின்ன வயசுலேயே அவருக்கு இல்லை. காரணம், அந்த அம்மா ஸ்தானத்தில் இருக்கிற சனி அப்பா குறிக்கக்கூடிய கிரகமான சூரியனையும் பார்த்துருது. பாருங்கள், லக்னத்தில் இருக்கிற சூரியனும் சனி பார்க்குறார். அம்மா குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் சனிக்கு 8ல். அதனால் இவருடைய சின்ன வயசுலேயே அப்பா அம்மா பிரிஞ்சிடுறாங்க. அப்போ வேற ஒரு மூலம் வளர்க்குறாரு, வளர்ந்து வராரு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? 4ஆம் இடத்திற்கு 8ல் சந்திரன், அம்மாவுடைய பிரிவு. அதாவது 9ஆம் அதிபதியே, தந்தையை குறிக்கக்கூடிய 9ஆம் அதிபதியே சூரியனை சனி பார்க்குறார். அதனால் இவருடைய சின்ன வயசுலேயே பிரிஞ்சிடுறாங்க, தாய் தந்தை பிரிஞ்சிடுறாங்க, டைவர்ஸே வாங்கிடுறாங்க. சரி, அடுத்தது இவருக்கு உயர்கல்வி. சனி 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனியானது பரிவர்த்தனையில் தான் இருக்குது. அதனால் அது குருவுடைய வீடு, அது நீர் ராசி, லக்னமும் குரு வீடு. அதனால் படிப்புக்காக இவர் வெளிநாடு போகிறார். அதாவது உயர் படிப்பிற்காக வெளிநாடு போய் படிக்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட் போகிறது, படிப்புக்கு வெளிநாடு போகிறார். யாருன்னு நாம் அப்படியே யோசனை பண்ணிட்டு வரணும். வெளிநாடு போய் பிஇ படிக்கிறார். பிஏ படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு டெக்னிக்கல் சம்மந்தமாக நல்லா படிச்சுட்டு வந்துடுறாரு. ரிட்டர்ன் வந்து படிப்பு முடிச்சுட்டு அவருடைய சனி தசை, அடுத்து வரக்கூடிய சனி தசையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 61, 1961 அந்த மாதிரி வயசில் அந்த வருடங்களில் ஒரு வேலைக்கு சேர்றார். என்ன மாதிரி வேலை பாருங்கள், 10ஆம் இடத்தை பாருங்கள். 10ஆம் இடத்துல புதன் வக்ரம் அஸ்தங்கம் லக்னத்திலே இருக்கிறார். 9 10ஓட சேர்ந்ததுனால அஸ்தங்க தோஷம் வக்கரமாக இந்த எதுவுமே வேலை செய்யலை. அதனால் அவருக்கு வேலை கிடைச்சிரும், நல்ல வேலை கிடைக்கும். அந்த ஒரு உபயராசி சனி உபயராசியிலேருந்து அந்த இடத்த பார்க்குறாரு. குருவுமே பார்க்குறார். குருவும் சனியும் பார்த்ததுனால அவர் அந்த வேலையில் சிறப்பாக இருந்தார். சனி சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஒரு இரும்பு ஆலையில் இரும்பு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இதில் வேலை செய்கிறார். அதுக்கப்புறம் அப்படியே வேலை செஞ்சிட்ருக்காரு. கிட்டத்தட்ட 1971 அவருடைய புதன் தசையில் 71 சனி தசை முடிஞ்சு அந்த புதன் தசை ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். புதன் பாருங்கள், 10ஆம் அதிபதி என்னதான் வக்கரம் அஸ்தமானமாக இருந்தாலும் லக்னத்திலேயே இருக்கிறதுனால 9 10 அந்த தர்ம கர்மாதி யோகம் இருக்கிறதுனால ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த கம்பெனி ரொம்ப நல்லா ஓடுது. இடையில இவருக்கு இப்போ வேலை வரல வந்துட்டோம். அடுத்து இவர் கல்யாணத்தை பார்க்கணும். கூட பிறந்தவங்க 3ஆம் இடத்துல செவ்வாய், காரகோ பாவனாஸ்தி, சகோதரர்கள் எல்லாம் உதவியெல்லாம் கிடையாது. சரி, அடுத்தது அப்போ அம்மா அப்பா சகோதரர்கள் உதவியெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவருடைய திருமணம் பாருங்கள். சனி தசையிலேயே அவருக்கு 33 வயசு ஆயிடுது. அந்த சனி கல்யாணம் பண்ணி வச்சிச்சா அப்படின்னா இல்லை. காரணம், அந்த சனியினுடைய சாரத்திலேயே ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. ரெண்டாம் இடத்தோட தொடர்பு இருக்கிறார். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி பரிவர்த்தனைகள் அங்கே போயிருக்கிறார். அதனால் சனி தசையில் அவருக்கு கல்யாணம் நடக்கலை. இன்னொன்று 7ஆம் இடம் பாருங்கள், கேதுக்கும் மாந்திக்கும் இடையில சிக்கி 2 பாவருக்கு இடையில போய் சிக்கிச்சு. பாவகர்த்தாரி யோகம், பாவகர்த்தாரி யோகத்தில் சிக்கிச்சு. அந்த 7ஆம் அதிபதி புதன் வக்கரமாயிட்டார், அஸ்தங்கமாயிட்டார். இங்கே தான் அந்த வக்கரமும் அஸ்தங்கம் வேலை செய்யுது. எங்கே? திருமணத்திற்கு. மற்றதுக்கெல்லாம் வேலை செய்யலை.
ஏழாம் அதிபதி 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது திருமணத்திற்கு வேலை செய்யுது. காரணம் 10ஆம் இடத்தை ஏன் கெடுக்கலை அப்படின்னா சனியினுடைய பார்வை குருவினுடைய பார்வை இருக்குது. அதனால் தொழிலை கெடுக்கலை, திருமணத்தை கெடுத்துருச்சு. அதனால் சனி தசையில் கல்யாணம் இல்லை. அடுத்து வரக்கூடிய புதன் தசையிலையும் அவருக்கு திருமணம் இல்லை. இல்லைங்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, புதன் நிற்கிறது சுக்கிரனுடைய சாரம். சுக்கிரன் யாருங்க? கலஸ்தரக்காரகன். இந்த லக்கணத்துக்கு கடுமையான பாவர், 6க்கும் 11க்குமான கடுமையான பாவர். அந்த புதன் சுக்கிரனுடைய சாரத்தில் நின்று லக்னத்திலே நிற்கிறதுனால 7ஆம் இடம் பாவகர்த்தாரி யோகத்தில் இருக்கிறதுனால சுபர் பார்வை இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் பாவர் தான். அதனால் இவருக்கு திருமணமே நடக்கலை. முயற்சி பண்ணாங்க, அதெல்லாம் சில பிரச்சனைகள் ஆச்சு. அதனால் விட்டுட்டார், போ நம்ம கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டார். அவருடைய 50 வயசுக்கு மேலே வர்றது கேது தசை. அந்த கேது நிற்கிற சாரம் சந்திரனுடைய சாரம். கேது நிற்கிறது சந்திரனுடைய சாரம். கேது பாருங்கள் 6, சந்திரன் 8. இந்த 6 8 காம்பினேஷன் 11 இருக்கிறதுனால அந்த தொழில் சாணத்தையும் சனி குரு பார்க்கறதுனால 9 10 11 9 11 கனெக்ட் ஆகுது பாருங்கள். தொழிலுக்கு 9ம் 11. கேது நிற்கிறது யாருடைய வீடு பாருங்கள், சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் அப்படிங்கிறது வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது. அந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறாரு. ஒரு கார் கம்பெனியை ஆரம்பிக்கிறார். சூப்பராக ஓடுது. பெரிய ஒரு கார் கம்பெனியை நிறையா விதமான கார்களை உற்பத்தி பண்ணுறாரு. உள்ளூர், வெளியூர், வெளிநாடு எல்லா இடத்துக்கும் அந்த அவருடைய காரு உற்பத்தி ஆக போகுது. காரணம் அந்த 9 10 11 கனெக்ஷன் நல்லா பார்க்கணுங்க. 9 10 11 கனெக்ஷன் லக்னத்திலேயே. 10ஆம் அதிபதி லக்னத்தில் கனெக்ஷன் ஆனாவே ஒரு சிறந்த தொழிலதிபர் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். 9 10 கனெக்ட் ஆச்சு அப்படின்னா தர்ம கர்மாதி யோகம். 9 11 லாபஸ்தானாதிபதி அவருடைய பாக்கியங்களால் யாக்கப்பட எங்கேயோ போயிடுவார். வெளிநாடு வெளிநாட்டிலலாம் இவருடைய புகழ் பரவும் அப்படிங்கிற அமைப்பு. அந்த 10ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது, குருனுடைய பார்வை இருக்குது. அந்த சுக்கிரனும் சம்மந்தப்படுறார். அதனால் இவர் மோட்டார் துறையில் சூப்பராக செய்கிறார். அடுத்து நடக்கூடியதான் 57க்கு அப்புறம் அவருடைய சுக்கிர தசை 77 வரையிலும் விதவிதமான கார்களை பண்ணார். லக்னத்திலேயே இருக்கிறதுனால 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால இவர் நிறைய தான தர்மங்களை செய்தார். 9ஆம் அதிபதி பாருங்கள் லக்னத்திலேயே. 2 5க்கான செவ்வாய் 3ல் செவ்வாய் நிற்கிற சாரம் ராகுனுடைய சாரம். செவ்வாய் நிற்கிறது ராகு 12.
ராகுனுடைய சாரம். அதனால் இவருக்கு வந்து ரொம்ப இலகிய மனசு, ஏழைகளுக்கு உதவணும், தன்னுடைய கம்பெனியில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு நல்லா உதவணும், பொருளாதார உதவி செய்யணும் அப்படிங்கிற தாராள மனப்பான்மை, இந்திய அரசாங்கத்துக்கே ஏதாவது பேரிடர் காலங்களில் நல்லா உதவணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்தது. அதற்கு காரணம் லக்னத்தில் இருக்கிற சூரியன் 9ஆம் அதிபதியும், 3ல் இருக்கிற செவ்வாய், அந்த எண்ணங்கள் உயர்ந்த எண்ணங்கள் கொடுக்கக்கூடியதும், 2ஆம் இடத்துல இருக்கிற குருவும், 4ஆம் இடத்துல இருக்கிற சனியும், சனி 4ஆம் இடத்துல இங்கே வந்து சுபர் தன்மை தான் இருக்குதுன்னு தான் எடுத்துக்கணும், சுபனுடைய வீடு. அதனால் அந்த தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை இந்த மாதிரி ஏழைகளுக்கும் நாட்டுக்கும் தன் கம்பெனியில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கும் நிறைய செய்கிறார். இப்போ நம்ம கிட்டத்தட்ட நம்ம கண்டுபிடிச்சிருப்போம் யாராக இருக்கும்னு. அவருடைய படிப்பை பார்த்துட்டோம், வாழ்க்கையை பார்த்துட்டோம், அவருடைய தொழிலை பார்த்துட்டோம். அந்த மகத்தான அந்த மனிதர், அந்த ஏழைகளுக்கு உதவக்கூடிய கருணையுள்ளம் கொண்ட அந்த மனிதர் 2024 போன வருஷம்தான் இருக்கிறார். இப்போ நம்ம கன்ஃபார்மாக கண்டுபிடிச்சிரோம். அவர் இறக்கும்போது நமக்கு தெரியும், ஒரு இறப்பு 8ஆம் அதிபதியினுடைய தசை 8 சம்மந்தம் இல்லாமல் இறப்பு வராது அப்படின்னு. அதே சந்திர தசை குரு புத்தியில் குரு நீச்சம், அந்த சந்திரன் தசை குரு புத்தியில் அவருக்கு மரணம் ஏற்பட்டது. நமக்கு தெரியும், சந்திரன் நிற்கிறது குருவுடைய சாரம், குரு நீச்சம். இந்த சந்திரன் வரைய சந்திரன், அதாவது தேய்பிறை சந்திரன். அதனால் அந்த சந்திர தசை குரு புத்தியில் இந்த மாமனிதர் இந்த மண்ணுலகை விட்டு எய்தார். அந்த மாமன்னர், இந்த மனிதர் யாருன்னு இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, மோட்டார் தொழிலில் மிகச்சிறந்த ஒரு பல விதமான கார்களை உற்பத்தி செஞ்சு எல்லா நாட்டுக்கும் ஏற்றுமதி செஞ்சு இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஏழைகளின் நல்ல மதிப்பையும் பெற்ற, இந்திய அரசாங்கத்தின் நல்ல மதிப்பு பெற்ற அந்த மனிதர் தான் டாடா கம்பெனியினுடைய உரிமையாளர் ரத்தன் டாட்டா அவர்கள். அவருடைய ஜாதகம் தான் இது. இந்த மாமனிதரை ஒரு முறை வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.